தமிழகத்தில் வேகமாக பரவும் இன்ஃப்ளூயன்சா மூச்சு திணறல் அபாயம், யார் யார் தடுப்பூசி செலுத்த வேண்டும்? தமிழகத்தில் தற்போது பருவமழை காரணமாக குளிர்ச்சி நிலவி வரும் நிலையில் சுவாச பாதிப்புகள் மற்றும் இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் பரவல் அதிகரித்து வருகிறது. இந்த காலகட்டத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள், குறிப்பாக முதியவர்கள் மற்றும் இணை நோயாளிகள் அவசியம் ஏற்பட்டால் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் அவசர அறிவுறுத்தலை வழங்கியுள்ளனர். பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவலில், குளிர்காலங்களில் RSV எனப்படும் சுவாசப்பாதை தொற்று மற்றும் இன்ஃப்ளூயன்சா தொற்று ஆகியவை வேகமாக பரவுவதாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த காய்ச்சல் மற்றும் சுவாச பாதிப்புகளின் தாக்கம் குழந்தைகளுக்கும் 65 வயதுக்கு மேற்பட்டவர் முதியவர்களுக்கும் மிக தீவிரமாக இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே அறிகுறிகள் தீவிரம் மற்றும் நோயின் நிலைத்தன்மை பொறுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக லேசான காய்ச்சல், இருமல், தொண்டை வலி அல்லது உடல் வலி போன்ற சாதாரண அறிகுறிகள் உள்ளவர்களுக்கு கூடுதல் பரிசோதனைகள் எதுவும் தேவையில்லை. அவர்கள் தங்களை தங்களே வீட்டில் தனிமைப்படுத்திக் கொண்டு ஓய்வெடுத்தால் போதுமானது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் சர்க்கரை நோய், இதய நோய் போன்ற இணை நோயுள்ளவர்கள் தீவிர பாதிப்புகள் ஏற்பட்டால் மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் மட்டுமே மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். குறிப்பாக மூச்சு திணறல், நெஞ்சுவலி, சளியில் ரத்தம் கலந்து வருதல், மயக்க நிலை போன்ற தீவிர பாதிப்புகள் யாருக்கேனும் ஏற்பட்டால் அவர்களுக்கு உடனடியாக பரிசோதனை செய்து மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என பொது சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த முதியவர்கள் மற்றும் இணை நோயாளிகள் இந்த தொற்று பரவலை தவிர்க்கும் விதமாக பொது இடங்களுக்கு செல்ல நேரிட்டால் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும். மேலும் தங்களின் மருத்துவ தேவையின் அடிப்படையில் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி நிமோனியா தொற்றுக்கான தடுப்பூசி மற்றும் இதர பாதுகாப்பு தடுப்பூசிகளை செலுத்திக் கொள்ளலாம் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். காய்ச்சல் மற்றும் சுவாச பாதிப்பு அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்கள் பொது சுகாதாரத்துறையின் இந்த ஆலோசனைகளை பின்பற்றி பாதுகாப்பாக இருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக என தெரிவிக்கப்பட்டுள்ளது.